காஷ்மீர் எப்படி இணைக்கப்பட்டதுன்னு வாலாஜா வல்லவன் சொன்னாரு. மணிப்பூர் மணிப்பூர்னு ஒரு மாநிலம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அது இந்தியாவிலேயே கிடையாது. உங்களுக்கு தெரியுமா? அவங்க தனியா ஒரு அரசியல் சட்டமே எழுதிட்டாங்க இந்தியா அரசியல் சட்டம் எழுதுவதற்கு முன்னால். அது உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பின்னாலே மிரட்டி சேர்த்துக் கொள்ளப்பட்டது அந்த மாநிலம். இன்னைக்கு அந்த தனிநாடுக்கு போராட்டம் நடக்கிறது. வடகிழக்கு இந்திய மாநிலங்கள் காஷ்மீர் எல்லாம் நிர்பந்தமாக இணைக்கப்பட்டவை. உண்டா இல்லையா விவாதம் நடத்து? ஜம்மு காஷ்மீர் இருக்குன்னு நீ படம் போட்டுக்கலாம். உலகத்துல எந்த நாடாவது இந்தியா மேப்பை ஒத்துக்குதா தெரியுமா? காட்ட முடியுமா? இந்தியாவை தவிர காஷ்மீரை இந்தியாவின் பகுதி என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டை காட்டு. அமெரிக்காவா ரஷ்யாவா யாருடைய நட்பு நாடு காட்டு பார்ப்போம். ஏன் இல்ல? அது டிஸ்பியூட்டட் ஏரியா. பாகிஸ்தான் ஆக்கிரமித்த பகுதியும் இந்தியா பிடித்து வைத்த பகுதியும் அது டிஸ்பியூட்டட் ஏரியா. ஆனா அது வந்து ஆ சேது ஹிமாச்சலம், ராமேஸ்வரத்திலிருந்து இமயமலை வரை அது அந்த காலத்திலே எழுதி வச்சிருக்காங்க சமஸ்கிருதத்துல. அப்புறம் எங்க பாரதியார் பாடி இருக்கிறாரு, மண்ணும் இமயமலை எங்கள் மலை என்று. அப்ப காஷ்மீர் நம்மளுக்கு தானே. பாகிஸ்தான்ல எவனாவது ஒரு கலைஞர் கொல்லிமலை எங்கள் மலையன்னு பாடி இருந்தா எழுதி கொடுத்துடலாமா? நீ பாட்டு பண்ணா உடனே அதை கொடுத்துறதா? யாரும் முறை யாரும் கேள்வி தமிழர்கள் எழுதி வச்சிருக்காங்க. அப்ப உலகம் முறை எங்களுதுன்னு சொல்லிக்கலாமா? என்ன அயோக்கியத்தனம் இது! இந்த அயோக்கியத்தனத்தை கேள்விக்குள்ளாக்கினால் நீ யோக்கியமா ஒரு விவாதத்துக்கு வர வேண்டியதானே? எப்படி என்று நிரூபி. காஷ்மீர் முதல்வருக்கு பேர் முதல்வர் கிடையாது, பிரதமர். காஷ்மீருக்கு தனியா ஒரு கொடி இருக்குது, அவர்களுக்கு தேசிய கீதமும் இருக்கு. இயற்றப்படுகின்ற எல்லா சட்டங்களிலும் எக்ஸப்ட் ஜம்மு அண்ட் காஷ்மீர் என்று சட்டத்துல எல்லாம் வருது. ஜம்மு அண்ட் காஷ்மீர் உட்பட என்று சட்டத்தில் இருக்காது. ஏன் அப்படி இருக்கிறது? அதற்கு என்ன பதில்? இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு அந்த நாட்டை சேர்த்துக் கொண்டு விட்டு அந்த உண்மையை பேசினால் அதற்கு தேச துரோக வழக்கு. அதனால இவர்கள் சேர்த்துக் கொண்டால் சேர்த்துக் கொள்வார்கள், போக சொன்னா போகணும், அதை எல்லாரும் ஒத்துக்கணும்னா என்ன ஆடு மாடாம? கச்சத்தீவு இந்தியாவில தானே இருந்தது, கச்சத்தீவை கொடுத்துட்டு அதை கேட்க கூடாதுன்னா இப்ப இந்தியா இல்ல. அது சிக்கிம்னு ஒரு நாடு இருந்தது, அதை சேர்த்துக்கிட்டு இப்ப இந்தியான்றான். அப்ப என்ன எத்தனாம் தேதியிலிருந்து இந்தியா? இதை யாரும் கேள்விக்குள்ளாக்க முடியாது என்பதை எப்படி ஒத்துக்கொள்வது? இப்ப ராமநாதபுரம் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. ஆனா ராமநாதபுரத்துல பாதியா அதானி எழுதி கொடுத்துட்டாங்க. இப்ப நீங்க ராமநாதபுரத்துல போய் அவர் சோலார் பேனல் போட்டு நுழைய முடியுமா? அதானி யாரு? ஒரு குஜராத்தி பனியா. ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் அதானிக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்குது. அது மாதிரி ஏகப்பட்ட டி எஸ்டேட் டாட்டாவுக்கு இருக்குது, பன்னாட்டு நிறுவனங்களுக்கு இருக்கு. எங்கே தமிழகத்தின் மலைத்தொடரில் இருக்கிற அந்த டி எஸ்டேட்டுகளுக்குள்ள நீங்க நுழைஞ்சு பாருங்க. அல்லது இடுக்கியில இருக்கக்கூடிய டாட்டாவுக்கு சொந்தமான பல ஆயிரம் ஏக்கர் சொந்தமான எஸ்டேட்டுக்குள்ள நுழைங்க. எங்க நாடு எங்க நாடு எங்க காஷ்மீர்? காஷ்மீர்ல என்ன பண்ண போறீங்க? சிட்டியில ஒரு அரை ஏக்கர் ஒரு ஒரு சென்ட் நிலம் வாங்க முடியுமா? ஒரு இருநூறு சதுர அடி நிலம் வாங்க முடியுமா? இங்க வாங்க முடியும். எங்க காஷ்மீர் உனக்கு என்ன அங்க இருக்குது? காஷ்மீர் காஷ்மீர் என்று அவர்கள் துடிப்பதற்கு காரணம் அதை பட்டா போட்டு இந்த முதலாளிகளுக்கு ஒப்படைக்க வேண்டும். சுற்றுலா தலமாக கொள்ளையடிப்பதற்கான வாய்ப்பு பெரும் முதலாளிகளுக்கு இருக்குது. அதை வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற ரியல் எஸ்டேட் வியாபாரிகள் தான் மோடி கம்பெனி. எப்படியாவது காஷ்மீரை வளைச்சு கொடுக்கணும். நீங்க சன் டிவியில மத்தியான நேரத்துல வருது இல்லையா, அது மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட் விளம்பரம் தான் இந்த அரசாங்கமே. அதுதான். அதை எப்படி பிரித்து கொடுப்பது? அதான் நீங்க இங்க பிடிச்சு கொடுத்துருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் ஃபேமிலி அதுல சம்பந்தப்பட்டிருக்குதான் புரோக்கர் வேலையில. ராமநாதபுரம் நிலங்களை பிடித்து அதானிக்கு.